Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் கிறிஸ்துவினுடைய பிறப்பு தினமாய் இருக்கிறபடியினால் அவர் நமக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். அவர் இந்த நாட்களில் கிருபையாய் பிறந்திருக்கிறாராம். கிருபையின் காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் பாவத்தை மன்னிக்க ஒரு கிருபை பிறந்திருக்கிறது. நம்முடைய பரம்பரை சாபங்களை மன்னிக்க, எடுக்க, அறுக்க ஒரு கிருபை பிறந்திருக்கிறது. நீங்கள் எப்படிப்பட்ட மன சோர்வில் இருந்தாலும் சரி, உங்களுக்காக ஒரு கிருபை பிறந்திருக்கிறது. நீங்கள் அந்த கிருபையை நம்புவீர்களானால், நீங்கள் நம்பி உங்களுடைய இருதயத்தில் இடம் கொடுப்பீர்களானால், நிச்சயமாய் அந்த கிருபை உங்களுடைய இருதயத்தில் பிறப்பது அதிக நிச்சயம். இந்த நாட்களில் நம்ம எத்தனையோ விதத்தில் கிறிஸ்துவினுடைய பிறப்பை கொண்டாடலாம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவர் பிறந்ததே கிருபைக்காக பிறந்திருக்கிறார். நீங்கள் பாவத்தில் வாழ்வது அவருக்கு விருப்பம் அல்ல. நீங்கள் கட்டுகளோடு வாழ்வது அவருக்கு விருப்பம் அல்ல. நீங்கள் தரித்திரத்தோடு வாழ்வது அவருக்கு விருப்பம் இல்லை. இன்னும் பல குழப்பங்களும் பல நெருக்கங்களையும் சந்தித்துக் கொண்டு இருப்பது என் தெய்வத்துக்கு விருப்பம் அல்ல. அதற்காகத்தான் அந்த ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அவர் அனுப்பும் போது அவர் தேர்ந்தெடுத்ததே ஒரு மாட்டு தொழுவத்தை தேர்ந்தெடுத்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் அந்த நாட்களில் மாட்டு தொழுவத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த நாட்களில் கிருபையாய் உங்களுடைய உள்ளத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார். உங்களுடைய இருதயத்தின் ஆழத்தை அவருக்காக நீங்கள் கொடுப்பீர்களானால் அவர் உங்களுடைய இருதயத்தில் பிறப்பது அதிக நிச்சயம். அவர் உங்களுக்குள் பிறப்பாரானால் உங்களுடைய தரித்திரங்கள் மாறிடும், உங்க கட்டுகள் அறுக்கப்பட்டுரும், உடைய எல்லா தடைகளும் உடைக்கப்படும், எல்லா தடைகளும் மாறும். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, நாம் வேத வசனத்தில் வாசிக்கும் போது உங்களுக்கென்று ஒரு நற்செய்தின்னு சொல்லப்படுகிறது இல்லையா? அந்த வேத வசனத்துக்கு மாறாக உங்களுக்கென்று ஒரு கிருபை பிறந்திருக்கிறது. அந்த கிருபை இப்ப பிறந்ததல்ல, நேற்று பிறந்ததல்ல, நாளைக்கு பிறக்க போறதல்ல, ஆதி முதலாய் பிறந்திருக்கிறது அந்த கிருபை உங்களுக்காக. அந்த கிருபையை நீங்கள் விசுவாசித்து உங்களுடைய இருதயத்தின் ஆழத்தை திறந்து கொடுப்பீர்களானால், உண்மையும் உத்தமமும் கிரயமாய் நீங்கள் திறந்து கொடுக்கும் பொழுது அவர் உங்களுடைய உள்ளத்திலே பிறக்க விரும்புகிறார். அவர் உங்களுக்குள் பிறப்பாரானால் என்ன நடக்கும் தெரியுமா? அந்த வேத வசனத்தை ஏசாயா தீர்க்கதரிசி அழகா எழுதி சொன்னார். என்ன சொன்னார்? வாசித்து பாருங்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் அழகாய் கிரயமாய் சொல்லுகிறது. வாசிக்க கேட்போமா? வாசித்து பாருங்கள். நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கின்ற நாமம் உள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமும் ஆனவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன் அப்படிங்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேத வசனம் என்ன அழகாய் கற்றுக் கொடுக்கிறது பாருங்க. உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான். யார் அந்த நான்? அவர்தான் கிருபையாய் பிறந்திருக்கிறார். அவர்தான் உங்களுடைய உள்ளத்தில் கிருபையாய் பிறக்க விரும்புகிறார். அவர்தான் உங்களுடைய கட்டுகளை அறுக்க விரும்புகிறார். அவர்தான் உங்களுடைய தரித்திரத்தை மாற்ற விரும்புகிறார். அவர்தான் உங்களுடைய நெருக்கத்தை விலக்க விரும்புகிறார். அவர்தான் உங்களுக்கு சகலத்தையும் புதிதாக்க விரும்புகிறார். உங்களுடைய உள்ளத்தை மாத்திரம் அவருக்கு கிரயமாய் கொடுப்பீர்களானால் அவர் உங்களுக்குள் பிறப்பது அதிக நிச்சயம். என்ன அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. நெருக்கப்பட்ட மனுஷனுக்காக அவர் மாட்டு தொழுவத்தை தேர்ந்தெடுத்து அங்கே பிறந்தாராம். இந்த நாட்களில் பல விதத்தில் பல சந்தோஷத்தில் நீங்கள் இருக்கலாம். எந்த விதத்தில் வேணாலும் புது உடை போட்டு நீங்கள் கேக்கு வெட்டி நீங்கள் எப்படி வேணாலும் அல்லது நடனமாடி நீங்கள் வசனங்களை வாசித்து நீங்கள் எப்படி வேணாலும் அவரை நீங்கள் மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கலாம். ஒன்று மாத்திரம் தெரிந்து கொள்ளுங்கள், இந்த ஒரு நாள் மாத்திரம் அவர் பிறப்பை நினைவு கூர்ந்து விட்டு விட்டு விடாதீர்கள். அவர் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக என்ன செய்தார், பிறந்ததிலிருந்து என்ன செய்தார், ஏன் பிறந்தார், யாருக்காக பிறந்தார், எப்படி பிறந்தார், அவர் உங்களுக்காக கிருபையாய் பிறந்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இது கிருபையின் காலம். இந்த கிருபையின் காலத்தில் உங்களுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்களுடைய சாபங்கள் மாற்றப்படும் என்று வாசிக்கிறோம். அந்த கிருபையின் காலம் என்று வாசிக்கிறோம் இல்லையா? அந்த கிருபைதான் இந்த நாட்களில் உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக பிறந்திருக்கிறது. அந்த கிருபை உங்களுடைய உள்ளத்தில் பிறக்க விரும்புகிறது. எப்படிப்பட்ட மனுஷனுடைய இருதயத்தில் அந்த கிருபை பிறக்க விரும்புகிறது உங்களுக்கு தெரியுமா? அந்த வசனத்தை மீண்டும் ஒரு விசை படிங்க, படிக்க கேட்போமே.
நித்தியவாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமுள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார்.
நித்தியவாசியும் ம் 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 உன்னதமானவர், மகத்துவம் உள்ளவர் உங்களை பார்த்து இந்த அவருடைய பிறப்பு நாட்களிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்?
உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை
ஆ ஆ ஆ இங்க பாருங்க, பணிந்தவர்களுடைய ஆவியை உயிர்ப்பிக்கிறாராம்.
உயிர்ப்பிக்கிறதற்கும்
இந்த நாட்களில் நீங்கள் எந்தெந்த விதத்தில் சோர்ந்து போயிருந்தாலும் அவர் உங்களுடைய உள்ளத்தில் பிறக்கும் பொழுது நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள். ஒருவேளை கற்பங்கள் செத்த நிலைமையில் இந்த வீடியோ மூலியமாக தேவ செய்தியை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களானால் உங்களுடைய கர்ப்பத்தை உருவாக்குவது என் தெய்வத்தினுடைய சித்தமாய் இருக்கிறது. அவர் உங்களுக்கு கிருபையாய் கர்ப்பத்தை உருவாக்குவார். அவர் உங்களை உயிர்ப்பிக்க, உங்க கர்ப்பத்தை உயிர்ப்பிக்க விரும்புகிறார். விசுவாசிக்கிறீர்களா? ஆமேன் என்று சொல்லுங்கள். விசுவாசிக்கும் பொழுது, நீங்கள் ஆமேன் என்று சொல்லும் பொழுது அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அவர் என்ன செய்கிறாராம்? நான் தான் உன்னதமானவர், உங்களுடைய இருதயத்தில் பிறக்க விரும்புகிறேன். நான் பிறக்கும் பொழுது என்ன சம்பவிக்கிறது? வாசிங்க.
பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும்
ஆ உயிர்ப்பிக்கிறார். உங்களுக்குள் அவர் பிறந்து விட்டார் என்று சொன்னால் நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுகிறீர்கள்.
நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும்
ஆ பாருங்க, உங்களுடைய இருதயம் நொறுங்கி போய் கிடக்குமானால் இந்த நாட்களில் கிருபை உங்களை தேற்றும். இந்த நாட்களில் அந்த கிருபை உங்களை உயிர்ப்பிக்கும். இந்த நாட்களில் அந்த கிருபை உடைந்த இருதயத்தை ஒட்ட வைக்க வல்லமை இருக்கிறது. விசுவாசிக்கிறீர்களா? ஆமேன் என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். இந்த வேத வசனத்தை என் தெய்வம் இந்த நாட்களில் உங்களுக்கென்று கொடுக்கும்படி என்னை ஏவினார். அதனால் இந்த வேத வசனத்தை கிரயமாய் உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். அவர் இந்த நாட்களில் கிருபையாய் பிறந்திருக்கிறார். குழந்தையாக இல்ல, கை குழந்தையாக அல்ல, கிருபையாக பிறந்திருக்கிறார். இந்த நாட்கள்ல தொட்டில் கட்டி அந்த தொட்டில்ல போட்டு தாளாட்டுகிறவர் என் தெய்வம் அல்ல. அவர் அண்ட சராசரத்தையும் உருவாக்கினவராய், சர்வ வல்லமை உள்ளவராய், கிருபை நிறைந்தவராய் உங்களுக்குள் பிறக்க வேண்டும் என்று அவர் இந்த நாட்களில் நினைக்கிறார். இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த காலை வேளையிலிருந்து மாலை வேளை வரைக்கும் அநேக இடத்தில் நீங்கள் அவரை கொண்டாடி கொண்டிருக்கலாம். ஒன்றே ஒன்று மாத்திரம் நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் எங்க போய் கொண்டாடினாலும் அநேக காரியத்தை செய்தாலும் அவர் உங்களுடைய உள்ளத்தில் கிருபையாய் பிறக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உடைய இருதயத்தை திறந்து அவருக்கு இடம் கொடுங்கள். இருதயத்தை சுத்தப்படுத்துங்கள், இருதயத்தை கிரயப்படுத்துங்கள், இருதயத்தை பரிசுத்தமாக்குங்கள். அவர் உங்களுக்குள் வந்து கிருபையாய் பிறப்பது அதிக நிச்சயம். உடைய இருதயத்தில் அவருக்கு இடம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய இருதயம் உடைந்த இருதயத்தை அவர் உயிர்ப்பிக்கிறாராம். அடுத்த வரி வாசிச்சு பார்ப்போமே.
நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில்
ஆ எந்த மனுஷன் அவருக்கு பணிந்திருக்கிறானோ, ஒன்னு சொல்றார், உங்களை நான் தேத்துவேன், உங்களை நான் ஆற்றுவேன், உங்க இருதயத்தை நான் சமாதானப்படுத்துவேன். அடுத்து சொல்றாரு, கொஞ்சம் பணிந்திருங்கள்,
நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன்.
ஆ ஆ நீங்கள் பணிந்து, ஆண்டவரே என்னுடைய இருதயத்தை உங்களுக்காக நான் திறந்து கொடுக்கிறேன், நீங்கள் என்னுடைய இருதயத்தில் பிறப்பீரானால் நான் உயிர்ப்பிக்கப்படுவேன் என்று நீங்கள் சொல்லும் பொழுது அவர் உங்களுக்குள் பிறப்பார். ஹல்லேலூயா. அவர் உங்களுக்குள் பிறப்பாரானால் உங்களுடைய எல்லா தவறான சூழ்நிலைகளும் மாறும், உடைய தடைகள் மாறும், உடைய எல்லா அசம்பாவிதங்களும் மாறும், எல்லா தரித்திரங்களும் மாறும், எல்லா கட்டுகளும் அறுக்கப்படும், எல்லா விதத்திலும் தேவ ஆசீர்வாதம் சோதிகளின் பிதாவிடத்திலிருந்து உங்களுக்கு இறங்கி வருவது அதிக நிச்சயம். விசுவாசிக்கிறீர்களா? ஆமென் என்று சொல்லுங்கள். இந்த நாட்களில் அவர் ஏன் பிறந்தார் என்று அநேகர்களுக்கு தெரியாது, எப்படி பிறந்தார் என்று அநேகர்களுக்கு தெரியாது, என்ன நோக்கத்துக்காக பிறந்தார் என்று அநேகர்களுக்கு தெரியாது. அவர் பிறந்தது கிருபையாய் பிறந்திருக்கிறார். உங்களுடைய இருதயத்தை நீங்கள் கீழ்ப்படிந்து எல்லா பாவ காரியத்தையும் எடுத்து போட்டுவிட்டு உங்களுடைய இருதயத்தை கிரயமாய் அவர்களுக்கு கொடுப்பீரானால் அவர் உங்களுக்குள் வந்து வாசம் செய்யும் பொழுது, அவர் உங்களுக்குள் பிறக்கும் பொழுது அந்த கிருபை உங்களை தேற்றும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த கிருபை உங்களை தேற்றும் பொழுது நிச்சயமாய் நான் போகிறேன், என்னுடைய தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை உங்களிடத்தில் அனுப்புகிறேன் என்று சொன்னார். அந்த பரிசுத்த ஆவி உங்களை நிச்சயமாய் தேற்றும். கிருபையின் காலம், கிருபையின் காலம் என்று நாம் அநேக விதத்தில் தவறாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த கிருபை இந்த நாட்களில் உங்களுக்காக பிறந்திருக்கிறது. உங்களுடைய இருதயத்தில் பிறக்க வேண்டும் என்று விரும்புகிறது. நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, நீங்கள் நம்பும் பொழுது அந்த கிருபை உங்களுக்குள் ஆழத்தில் பிறந்திருக்கும். உங்களுடைய இருதயத்தின் ஆழத்தில் பிறந்திருக்கும். நிச்சயமாய் உங்களுடைய எல்லா நெருக்கங்களும் மாறும், உங்களுடைய கட்டுகள் மாறும், உங்களுடைய சஞ்சலிப்புகள் மாறும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய மகளே, உன்னை குறித்து என் ஆண்டவர் தெளிவும் கிரயமாய் சொல்லுகிறார். இந்த செய்தியை நீ பார்த்து கொண்டிருக்கிற உன் குடும்பத்தை குறித்து, உன் பிள்ளைகளை குறித்து உன் இருதயம் அழுது கொண்டிருக்கிறது. என் ஆண்டவருக்கு கிரயமாய் உண்மையாய் உத்தமாய் உன்னுடைய இருதயத்தை கொடுப்பாயானால் உனக்குள் அவர் கிருபையாய் பிறக்கும் பொழுது உன் தடைகள், உன் சாபங்கள், உன் கட்டுகள், எல்லா காரியங்களும் மாறுதலாய் உனக்கு முடியும். நீ விசுவாசிப்பாயானால் என் தெய்வத்தினுடைய மகிமையை நிச்சயமாய் காண்பீர்கள். அவர் உங்களுக்குள் பிறக்க வேண்டும் என்று விரும்பியிருக்கிறார். அவர் உன்னதத்தில் வாசம் செய்கிறாராம். இந்த பூமியில் சகல இடத்திலும் வாசம் பண்ணுகிறாராம். அவர் உனக்குள் வாசம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த மகத்துவமானவர், அந்த உன்னதத்தில் இருக்கிறவர் உங்களுக்குள் பிறக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உடைய இருதயத்தின் ஆழத்தை அவருக்கு திறந்து கொடுங்கள், அவர் உங்களுக்குள் பிறப்பார். நாம் கொண்டாடுகிறதில் அவர் சந்தோஷப்படுகிறார் என்று கேட்டால் எனக்கு தெரியாது.
நீங்கள் புது துணி போடுகிறதுனால அவர் சந்தோஷப்படுகிறார் என்று கேட்டால் எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் மனம் மாற வேண்டும். ஒரே ஒரு பாவி மனம் திரும்புகிறதன் நிமித்தம் பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படுகிறதாம். அந்த பாவி எப்படி மனம் திரும்ப முடியும்? அந்த கிருபையை உங்களுடைய இருதயத்தில் பிறக்க நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும். இந்த நாட்களில் இயேசு கிருபையாய் பிறந்திருக்கிறார். அவர் உங்களுக்குள்ளேயும் கிருபையாய் பிறக்க விரும்புகிறார். உங்களை ஆளுகை செய்ய விரும்புகிறார். உன் குடும்பத்தை ஆளுகை செய்ய விரும்புகிறார். உன் வருமானத்தை ஆளுகை செய்ய விரும்புகிறார். உன்னுடைய வருங்காலத்தை ஆளுகை செய்ய அவர் விரும்புகிறார். உன்னுடைய உடல் உறுப்புகளில் அவர் ஆளுகை செய்ய விரும்புகிறார். கெட்டு போயிருக்கிற எல்லா அவயத்தையும் புதிதாக்க அவர் விரும்புகிறார். தயவு செய்து உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தை திறந்து கொடுங்கள். அவர் உங்களுடைய இருதயத்தில் பிறப்பாரானால் நிச்சயமாய் நீங்கள் அந்த கிருபையை பெற்றுக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு சமாதானம், சமாதானம், மகிழ்ச்சி, மகிழ்ச்சி உன்னதத்திலிருந்து வரும். அல்லேலூயா. அதே வார்த்தையை சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? வாசித்து பாருங்க. சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்க கேட்போமா? வாசித்து பாருங்கள்.
நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை இரட்சிக்கிறார்.
ஆ ம் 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 பாருங்க, என்ன அழகா தெரியுமா சொல்றாரு. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறாராம். உடைய உள்ளத்துல பிறக்க உங்க பக்கத்துல இருக்கிறாராம். நீ நொறுங்குண்டிருக்கிற இந்த மனுஷனுடைய துரோகத்தின் நிமித்தம் நீ நொறுங்குண்டிருக்கிற, பெத்த தாய் தகப்பனே உனக்கு துரோகம் பண்ணி உன் இருதயத்தை உடைச்சிருக்கிறாங்க. நீ நொறுக்கப்பட்டிருக்கிற, நீ பெற்ற பிள்ளைகளே உன் இருதயத்தை உடைச்சி நீ நொறுக்கப்பட்டிருக்கிற, இருதயம் பாரத்தோடு இருக்கிறது, நீ கண்ணீரோடு இருக்கிற, அது என் தெய்வத்துக்கு விருப்பம் அல்ல. அவருடைய கிருபை உன்னுடைய இருதயத்திலே பிறக்க விரும்புகிறது. அந்த கிருபை பிறக்க நீ விரும்புவாயானால் அந்த கிருபை உங்களுக்குள் பிறக்க விரும்புகிறது. நீங்கள் அந்த கிருபை உங்களுக்குள் பிறக்க வேண்டும் என்று விரும்புவாயானால் நிச்சயமாய் அந்த நொறுங்குண்ட இருதயத்தை கர்த்தர் காயம் கட்டி தேற்றுகிறவராயிருக்கிறார். அவர் ஒருவரே நல்ல தேற்றவாளன் என்று வாசிக்கிறோம் இல்லையா? என்ன அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களிடத்தில் கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். ரட்சிப்பு என்பது பாதுகாப்பு, ரட்சிப்பு என்பது சுகம், ரட்சிப்பு என்பது அடைக்கலம், ரட்சிப்பு என்பது கிருபை. அந்த கிருபை உங்களுக்குள் வர பிறக்க விரும்புகிறது. தயவு செய்து நீங்கள் விரும்புங்கள். உடைய பாரங்கள் மாறும், உடைய கண்ணீர்கள் மாறும், உடைய தத்தளிப்புகள் மாறும், உடைய எல்லா சூழ்நிலையிலும் மாறும். எல்லாரும் கைவிட்டுட்டு போனாலும் சரி, என் ஆண்டவர் கிருபையாய் உங்களோடு கூட பிறந்திருக்கிறார். அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டார். உங்களுக்கு ஒரு நற்செய்தி, உங்களுக்கு ஒரு ஸ்டார் பிறந்திருக்கிறது. அந்த ஸ்டார் என்ன? அந்த நாயகன் யார்? அதுதான் கிருபை. அந்த நாயகன் உங்களுக்காக பிறந்திருக்கிறார் கிருபையாய். அந்த கிருபையை உங்களுடைய உள்ளத்தை திறந்து கொடுங்கள். நறுங்குண்ட இருதயத்தை திறங்க. உங்களுக்கு என்று ஒரு நல்ல சகாயர் இருக்கிறார். ஒரு மனிதன் காயப்பட்டு நடு ரோட்டில் அவன் ரத்த வெள்ளத்தில் கடக்கும் பொழுது அவனை எடுத்துக்கொண்டு போய் ஒரு மண்டபத்திலே வைத்து காயத்துக்கு நல்ல சகாயராய் இருந்து அவருக்கெல்லாம் மருந்து போட்டு அவனை அந்த இடத்துல பராமரித்து பத்திரப்படுத்தி அவனை தேற்றி அந்த மண்டபக்காரனிடத்திலே கொஞ்சம் பணத்தையும் கொடுத்துட்டு, இதுக்கு அதிகமானாலும் நான் திரும்ப வரும்போது உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லிட்டு போனார். நல்ல சகாயர், கிருபை உள்ளவர். அந்த சகாயரும் அந்த நல்ல கிருபையும் உங்களுக்குள் பிறக்க வேண்டும் என்று விரும்புகிறது. அந்த வேத வசனத்தை வாசிக்க கேட்போமா? வாசிச்சு பாருங்க, அழகான வசனம் அது. வாசிக்க கேட்போமே. லூக்காவின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம், முப்பத்தி நாலாவது வசனம், முப்பத்தி அஞ்சாவது வசனம்.
பின்பு சமாரியன் ஒருவன் பிரயாணமாய் வருகையில் அவனைக் கண்டு மனதுருகி, கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சைரசமும்
ஆ ஆ ஆ ஆ ஆ பாருங்க, காயப்பட்டிருக்கும் போது, உன் இருதயம் நொறுக்கப்பட்டிருக்கும் பொழுது, உன் இருதயம் அழுது கொண்டிருக்கும் பொழுது, நீங்கள் பதறும் போது உங்க கிட்ட வந்து உங்களை பார்த்து, உடைய இருதயத்தை பார்த்து என்ன தெரியுமா செய்கிறாராம்? வாசிங்களே.
அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சைரசமும் வார்த்து
ஆ என்னையும் திராட்சை ரசத்தையும் வார்த்து காயங்களை கட்டி அவனை ஏற்றி கொண்டு போய் அவரை பராமரித்தார்.
காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான்.
இங்க பாருங்க, நம்ம ஆண்டவர் பராமரிக்கிறவருங்க. உங்களை பராமரிப்பார், உங்க பிள்ளைகளை பராமரிப்பார், உங்க பேர குழந்தைகளை பராமரிப்பார். இன்னும் உங்களிடத்தில் என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ எல்லாத்தையும் அவர் பராமரிப்பார். ஒன்றே ஒன்று நீங்கள் செய்ய வேண்டும். அவர் உங்களுடைய பக்கத்தில் வந்து நிற்கும் பொழுது, அந்த சுய வாகனத்தில் ஏறு என்று சொல்லும் பொழுது, தயவு செய்து விசுவாசத்தோடு ஏறிக்கொள்ளுங்கள். அவர் உங்களை கரை சேர பண்ணுவார். அவர் உங்களுடைய தரித்திரத்தை மாற்றி தப்பி கரை சேர பண்ணுவார். உடைய ஆத்துமாக்கள் தப்பும், உடைய கவலைகள் மாறும், உடைய நெருக்கங்கள் மாறும், தவிப்பு மாறும், தத்தளிப்புகள் மாறும், முந்தினவைகள் எல்லாம் ஒளிந்து போகும். ஒன்றே ஒன்று மாத்திரம் நீங்கள் செய்ய வேண்டும். அவரை உங்களுடைய இருதயத்தில் பிறக்க அந்த நொறுங்குண்ட இருதயத்தை திறந்து கொடுங்கள். பரிசுத்தமாய் திறந்து கொடுங்கள். அந்த கிருபை உங்களுக்குள் பிறக்கும். அடுத்த லைன் வாசிங்களே.
மறுநாளிலே தான் புறப்படும் போது இரண்டு பணத்தை எடுத்து சத்திரத்தான் கையிலே கொடுத்து,
மறுநாளிலே ஆ எடுத்து சத்திரத்தான் கையிலே கொடுத்து, நீ இவனை விசாரித்து பத்திரமாய் பார்த்துக்கொள்,
நீ இவனை விசாரித்துக்கொள், அதிகமா அதிகமாய் ஏதாகிலும் இவனுக்கு செலவழிந்தால் நான் திரும்பி வரும்போது அதை உனக்கு தருவேன் என்றான்.
ஏதாகிலும் இவனுக்கு செலவழிந்தால் நான் திரும்பி வரும் பொழுது அதை உனக்கு தருவேன் என்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இது பயங்கரமான வசனம். இது நல்ல சகாயர் உங்க பக்கத்துல வந்திருக்கிறார். அந்த நல்ல சகாயர் இருதயத்தினுடைய காயத்துக்கு மருந்து போடுவார். அந்த நல்ல சகாயர் அவருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுப்பார். அந்த நல்ல சகாயர் உங்களுக்கு ஒரு ஆலயத்தை கொடுப்பார். அந்த நல்ல சகாயர் உங்களை பராமரிக்கும்படி ஒருவரை ஏற்படுத்துவார். அவர் வேற யாரும் அல்ல, அவர்தான் அந்த கிருபையா இருக்கிறது. ஒரே பேரான கிருபை, ஒரே பேரான சத்தியம், ஒரே பேரான மகிமை உங்களுக்குள் பிறக்க வேண்டும் என்று விரும்புகிறது. நீங்கள் இருதயத்தை திறந்து கொடுப்பீர்களானால் உங்களுக்கு என்ன செலவானாலும் அந்த செலவை பரலோகம் ஏற்றுக்கொள்ளும். உங்களுக்கு எப்படிப்பட்ட தேவைகள் வேண்டும் என்றாலும் அதை பரலோகம் ஏற்றுக்கொள்ளும். உங்களுக்கு எப்படிப்பட்ட காரியங்கள் தடையா இருந்தாலும் அதை பரலோகம் மாற்றும். உங்களுக்கு எப்படிப்பட்ட காரியங்கள் இன்னும் நிறைவேறாம இருந்தாலும் அதை பரலோகம் நிறைவேற்றும். நீங்கள் விசுவாசித்து அவர் உங்களுக்குள் பிறக்க வேண்டும் என்று நீங்கள் முதலாவது அவரை நம்புங்கள். அவர் உங்களுக்குள் பிறப்பது அதிக நிச்சயம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று கிறிஸ்து என்கின்ற கிருபை உங்களுக்காக பிறந்திருக்கிறது. அந்த கிருபையை உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுடைய உள்ளத்தில் பிறப்பாரானால் உங்களுடைய எல்லா காரியங்களும் மாறுதலாய் முடியும். எப்படிப்பட்ட தரித்திரத்தின் காரியங்களும் மாறுதலாய் முடியும். இது நடக்காது, இது ஆகாது, இது மாறாது, இது அவ்வளவுதான், டாக்டர் சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க, சொந்த பந்தங்கள் எங்களை அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு என்று நீங்கள் நினைத்தாலும், முடிந்ததென்று நீங்கள் நிற்கும் பொழுது என் தெய்வம் ஆசீர்வாதத்தை ஆரம்பிக்க உங்கள் பக்கத்தில் நல்ல சகாயராய் வந்து கிருபை நிறைந்தவராய் நிற்கிறார். அவரை உடைய இருதயத்தை திறந்து உங்களுக்குள் கொண்டு வாங்க. அவர் உங்களுக்குள் பிறப்பாரானால் அடுத்து என்ன சம்பவிக்கும் தெரியுமா? வாசித்து பாருங்க. சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது. வாசிக்க கேட்போம்.
இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார்.
ஆ உம் பாருங்க, இருதயம் நொறுங்குண்டவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். எப்படி கட்டுகிறார் தெரியுமா? கிருபையில கட்டுறாராம், அவருடைய பரிசுத்த ரத்தத்துல கட்டுறாராம், அவருடைய தயவுல கட்டுறாராம், அவருடைய காருண்யத்துல கட்டுறாராம், அவருடைய ஒரே சமாதானத்துல கட்டுறாராம். உலகம் கொடுக்கிற பிரகார சமாதானத்துல அவர் கட்டல, அவருடைய சமாதானத்தினாலே, அவருடைய மகிழ்ச்சியினாலே, அவருடைய இளைப்பாறுதலினாலே, அவருடைய ஆறுதலினாலே உங்களை என்ன செய்கிறாராம்? கட்டுகிறாராம். ஹல்லேலூயா. நீங்கள் விசுவாசித்து பாருங்கள், அவர் அப்படியே உங்களுக்குள் பிறப்பது அதிக நிச்சயம். இந்த நாட்களில் நான் எத்தனையோ பிள்ளைகளை பார்க்கிறேன். அவர்கள் அவர் என்னுடைய இருதயத்தில் பிறக்க வேண்டும் என்று ஒருவரும் நினைத்தது கிடையாது.
அவர் எங்கேயோ பிறந்தார், அவர் பெத்லகேமில் எங்கேயோ பிறந்தார், அவர் மாட்டுத் தொழுவத்தில் எங்கே பிறந்தார், மாட்டுத் தொழுவத்திலே முன்னணியில கொண்டு வந்து வைத்தார்கள். அவர் எங்கேயோ வாழ்ந்தார், எங்கேயோ மரித்தார், எங்கேயோ உயிர்த்தெழுந்தார். இல்ல, அவர் உங்களுக்குள் பிறக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த நாட்களில் அவரை கொண்டாடுகிற நீங்கள், அவரை போற்றுகிற நீங்கள், அவரை துதிக்கிற நீங்கள், பல விதத்தில், பல கொண்டாட்டத்தில், பல சந்தோஷத்தில் அவரை வெளிப்படுத்துகிற நீங்கள், ஒரு நாளாவது ஒரு நிமிஷமாவது அவர் எனக்குள் பிறந்தால் நலமாயிருக்கும், அவர் எனக்குள் பிறந்தால் எந்த பூச்சும் கடிக்காது, எந்த புழுவும் தொடாது, எந்த சீற்றும் வராது, எந்த பிரச்சனையும் வராது, எந்த காற்றும் கடலும் என்னை தொடாது, எந்த கோலியாத்தும் என்னை தொடாது, எந்த செங்கடலும் என்னை கொல்லாது என்று நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் அவர் உங்களுக்குள் பிறப்பது அதிக நிச்சயம். தயவு செய்து விசுவாசிங்க. தயவு செய்து அவர் உங்களுக்குள் பிறக்க நீங்கள் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் உங்களுக்குள் பிறப்பாரானால் உங்களுடைய எல்லா நொறுங்குண்ட காரியங்களும் மாறும், எல்லா தடைகளும் மாறும், எல்லா பிரச்சனைகளும் மாறும். அவர் ஒரே ஒரு வார்த்தையில இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல ஐம்பத்தி ஏழாம் அதிகாரத்துல பதினஞ்சாவது வசனத்துல தெளிவா சொல்லிட்டாரு, எல்லாத்துக்கும் நான் ஒருவர் தான், என்னை அல்லாமல் ஒருவன் ஒண்ணும் செய்ய முடியாது. அவர் ஒண்ணும் பச்சை குழந்தை இல்லைங்க, அவர் என்று ராஜாவா இருக்கிறார், அவர் மகிமை பொருந்திய பட்டயமா இருக்கிறார், அவர் உயர்ந்தவராய் இருக்கிறார், அவர் உன்னதராய் இருக்கிறார். எல்லா மனுஷனை காட்டிலும் அவர் நமக்குள் ரொம்ப பெரியவராய் இருக்கிறார். அந்த வசனத்தை வாசிக்க வாசிக்க, தியானிக்க தியானிக்க இருதயங்கள் உடைந்து கண்களில் கண்ணீர் வந்தது. ஏன் தெரியுமா? அவர் எப்படிப்பட்டவராய் பிறந்திருக்கிறார் பாருங்க. உங்களுக்கு கிருபையாய் பிறந்திருக்கிறார். இந்த நாட்கள் அந்த கிருபை உங்களை சந்திக்கிறது. இந்த நாட்கள் அந்த கிருபை உங்களுக்குள் பிறக்க வேண்டும் என்று நினைக்கிறது. இந்த நாட்கள் அந்த கிருபை உங்க குடும்பத்தை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறது. இந்த நாட்கள் அந்த கிருபை உங்களை ஒவ்வொரு இடத்திலும் பத்திரமாய் வழி நடத்த வேண்டும், பாதுகாக்க வேண்டும். எந்த பட்டயங்களும் எந்த சீற்றங்களும் உங்களை தொடக்கூடாது என்று சொல்லி உங்கள் சமீபத்திலே அவர் இருக்கிறார், நல்ல சகாயராய். பாருங்க அந்த வசனத்தில் பணிந்தவர்களுடைய ஆவியை உயிர்ப்பிக்கிறாராம். எந்த மனுஷன் பணிந்திருக்கிறானோ அந்த மனுஷனுடைய இருதயத்திலே என் ஆண்டவர், என் தேவன், என் இயேசு கிறிஸ்து, என் குமாரன் பிறப்பது அதிக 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 நிச்சயம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம் என்ன கற்றுக் கொடுக்கிறது தெரியுமா? அவர் பிறக்க விரும்புகிறார். உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் உங்களுடைய இருதயத்தில் இடம் கொடுங்கள். அவர் பிறப்பது அதிக நிச்சயம். அவர் உங்களுடைய இருதயத்தில் பிறந்து விட்டார் என்று சொல்ல, அவர் பிறந்தது எதற்காக உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களுக்கு நன்மை, உங்களுக்கு உயர்வு, உங்களை தேற்ற வேண்டும், உங்களை எந்த சத்துருவும் தொடக்கூடாது என்று சொல்லிதான் அவர் பிறந்திருக்கிறார். அவர் பிறந்தது எங்கோ ஒரு நாட்டில் அல்ல, அவர் உங்களுக்குள் பிறக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த நாட்களில் உங்களுடைய இருதயத்தின் ஆழத்தை திறந்து கொடுங்கள். அவர் உங்களுக்குள் பிறப்பாரானால் நிச்சயமாய் உங்களுடைய கட்டுகள் அறுக்கப்படும், உங்களுக்கு சமாதானம் வரும், ஆறுதல் வரும், நீங்கள் தேற்றப்படுவீர்கள். அந்த கிருபை உங்களுக்கு வேண்டும் என்றால், அந்த கிருபை உங்களுக்குள் பிறக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு நிமிடம் கண்களை மூடி நான் ஜெபிக்கும் பொழுது கூடவே சேர்ந்து ஜெபியுங்கள். அந்த கிருபை உங்களை சந்திக்க வரும். இருதயத்தின் ஆழத்தை உண்மையாய் திறந்து கொடுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போமா? ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பரலோக நல்ல ஜெயபலமானவரே, நீர் கொடுக்கப்பட்ட சத்தியத்தை கிரயமாய் உம்முடைய பிள்ளைகளிடத்தில் விதைத்திருக்கிறேன். இந்த நாட்களில் இந்த சத்தியம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தையும் பரிசுத்தப்படுத்தி அந்த இருதயத்தில் நீர் பிறக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை சந்திக்கட்டும். அந்த கிருபை ஒவ்வொருவருடைய சமாதானத்தையும் பாதுகாக்கட்டும். அந்த கிருபை ஒவ்வொருத்தருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் பேர குழந்தைகளையும் பாதுகாக்கட்டும். அவர்களுக்குரிய ஆஸ்திகளை பாதுகாக்கட்டும். அவர்கள் இன்னும் எதிர்பார்த்திருக்கிறார்களோ, என்னென்ன காரியத்தை எதிர்பார்த்திருக்கிறார்களோ அவைகளையெல்லாம் அந்த கிருபை பாதுகாக்கட்டும். நீர் சர்வ வல்லவராய், பெரியவராய், உயர்ந்தவராய், உன்னதராய் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் பிறக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். எந்தெந்த பிள்ளைகள் வாஞ்சியாய் கேட்கிறார்களோ அவர்களுடைய குடும்பத்தில் நீர் பிறக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த நாட்கள் எத்தனையோ பிள்ளைகள் உம்மை பல விதத்தில் மகிமைப்படுத்தியிருப்பார்கள், உயர்த்திருப்பார்கள், கனம் பண்ணியிருப்பார்கள். எத்தனையோ பிள்ளைகள் சோர்ந்து போயிருப்பார்கள், பயத்தோடு இருந்திருப்பார்கள், நடுக்கத்தோடு இருந்திருப்பார்கள், நாளை தினத்தை குறித்து பயந்து கொண்டிருந்திருப்பார்கள். அந்த பிள்ளைகளுக்குள் இருக்கிற எல்லா பயத்தின் கிரியிலும் எடுத்து போட்டு அப்பா பிதாவே என்கின்ற கூப்பிட பண்ணுகிற நல்ல புத்திர சுவிகாரத்தின் கிருபை நிறைந்த அந்த ஆவி அந்த பிள்ளைகளுக்குள் பறக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தேற்றுங்க, ஆற்றுங்க, கிருபையை மறைத்துக் கொள்ளுங்க, பெரிய காரியத்தை செய்யுங்க. இந்த கேட்ட இந்த சத்தியத்தின் பிரகாரம் இந்த பிள்ளைகளை கிரயமாய் நடத்துங்க. பலத்த கரத்துக்குள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் நிறைந்த இரக்கம் நிறைந்த புண்ணிய நாமத்தில் ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை யாவரையும் கிருபையில் நிறைத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.